தொண்டை நாட்டில் தருமமிகு சென்னையில் கே கே நகரில் அமைந்திருக்கும் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இரண்டாம் படைவீடு திரு சீரலைவாய். இங்கே சென்னையில் வாழ்பவர்களுக்கு கருணைக் கடலாக முருகப்பெருமான் குடிகொண்டு அருளாட்சி செய்து வருகின்றார். ஐந்து கலசங்களைக் கொண்ட ராஜகோபுரத்தை தரிசித்து திருக்கோயிலில் இருக்கும் சுதை சிற்பங்களின் எழில்களை ரசித்து முருகா என மூன்றெழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டே அங்கே பிரணவமும் வேலும் நம்மை வரவேற்க இந்த சக்தி வாய்ந்த ஆலயத்திற்குள் பிரவேசிக்கின்றோம். அறுபடை வீடு திரு பரங்குன்றம், திரு சீரலைவாய், ஆவினன்குடி, திரு ஏரகம், குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை. இந்த ஆறு தலங்களுள் ஐந்து தலங்கள் மலைத்தலங்கள். திருச்செந்தூர் மட்டுமே கடலை ஒட்டி இருக்கும் தலம். அங்கே கடலுக்கு அருகில் இருந்து செந்திலாண்டவன் திருச்செந்தூரில் அருள் பாலித்தால், இங்கே கே கே நகரில் இருக்கும் முருகப்பெருமான் கருணை கடலாக அருள் பாலிக்கின்றார். இங்கே சத்ய சாயிநாதரை தரிசனம் செய்கின்றோம். முருகனை வணங்கும் பக்தர்கள் சாயிநாதரை வணங்க விருப்பப்பட்டதால் அவரும் இங்கே வந்து மனமுவந்து அருள் பாலிக்கின்றார். இங்கே சண்முகரை வள்ளி தெய்வயானையோடு கண்குளிரக் காணுகின்றோம். ஒவ்வொரு முகங்களும் ஒவ்வொரு குறையை தீர்க்கும் ஆற்றல் கொண்டவை. சண்முகராக இருக்கும் திருச்செந்தூர் மூர்த்தம் மிகவும் விசேஷத்திற்குரியது. அதுபோல இங்கு இருக்கும் ஆறுமுகக் கடவுளும் வரப்பிரசாதியாக இருக்கின்றார். எந்த ஒரு பக்தர்கள் இங்கே வந்து தங்கள் குறையை வேண்டி இங்கு கிடைக்கும் மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை மடித்து முருகனை வேண்டி தங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டால் அவர்கள் கேட்ட வரத்தை இன்முகத்துடன் அருளும் வர சித்தி நாயகனாக இங்கே சண்முகக் கடவுள் வீற்றிருக்கின்றான். நம்முடைய இகத்தில் இருக்கும் சுகங்களை அருளும் சக்தியாக வள்ளி பிராட்டியும், முக்தி இன்பத்தை அருளும் சக்தியாக தெய்வயானை பிராட்டியும் இருக்க, இங்கே இருக்கும் அழகு முருகனை வணங்கி முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான் என சரணாகதி அடைய வேண்டும். இந்த ஆலயத்திற்குள் பல ஞானிகளும் வந்து வணங்கியிருக்கின்றார்கள். விநாயகர் வழிபாடே வெற்றியை கொடுக்கும். அதிலும் வலம்புரி விநாயகர் வழிபாடு என்பது மேலும் சிறப்புகளை தரும். இந்த எளிமை தெய்வமாக இருக்கும் வலம்புரி நாயகனை அருகம்புல் வைத்து வணங்கினால் கேட்ட வரத்தை கொடுப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முதலில் விநாயகப் பெருமானே இந்த கோயிலுக்கு மனம் உவந்து பிரவேசித்தார். இப்படி கருணை தெய்வமாக சோதரர்கள் இருவரும் இங்கே ஆட்சி புரிகின்றார்கள். விநாயகப் பெருமானுக்கு நான்கு கரங்கள். அவருடைய தும்பிக்கையையும் சேர்த்து ஐங்கரன் என்று அன்போடு அழைக்கின்றோம். ஐங்கரன் தன்னுடைய உடலுக்குள்ளே படைத்து காத்து அழித்து மறைத்து ஒடுக்கி தன் தந்தையைப் போல ஐந்தொழில்களையும் சிறப்பாக செய்கின்றார். ஆலயத்தை வலம் வருகையில் இங்கு இருக்கும் தல விருட்சத்தையும் நாகர்களையும் தரிசனம் செய்கின்றோம். குழந்தை வரம், திருமண வரம் என வரும் பக்தர்கள் மரத்தை சுற்றி இறைவனை வேண்டி அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இங்கு இருக்கும் அருள்மிகு காந்திமதி உடனாய நெல்லையப்பரையும் இங்கு வணங்குகின்றோம். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் அந்த சூரபதுமனை அழித்த தோஷம் நீங்க சிவபூஜை செய்த வண்ணம் இருக்கின்றார். அதுபோல இங்கேயும் முருகப்பெருமான் தனது அம்மை அப்பனோடு அருள் பாலிக்கின்றார். நாகாபரணம் தாங்கி இங்கே இருக்கும் லிங்கத் திருமேனியை வணங்கி அம்பிகையின் அருளையும் அப்பனின் அருளையும் ஒருங்கே பெறுகின்றோம். தோடு உடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் என்று இந்த இறைவனையும் இறைவியையும் வணங்குவோம். இந்த ஆலயத்திற்கு காஞ்சி மகா பெரியவர் வருகை தந்துள்ளார். அவர் மட்டும் அல்லாது பல காலத்திலும் வாழ்ந்த பல பெரியவர்களும் இங்கே வந்து இறைவனின் ஆசியை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து திருக்கடவூரில் வாழும் அழகியாம் அபிராமியையும் வணங்குகின்றோம். இவளைக் கண்டால் பதினாறு செல்வங்களும் கிடைக்கும். பச்சை ஆடை தரித்து கேட்டதை கொடுக்கும் வர பிரசாதியாக வீற்றிருக்கின்றாள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் என அந்த அம்பிகையை வேண்டி அவள் கடைக்கண் ஆசிகளைப் பெற்று ராமதூதனாம் அனுமனையும் வெற்றிலை மாலையோடு கண்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த ஆலயத்திற்கு முருக பக்தராம் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த கிருபானந்த வாரியார் அவர்களும் வந்திருக்கின்றார். இந்த தலத்தின் காவல் தெய்வமாம் பைரவரை வணங்குகின்றோம். இந்த ஆலயத்திற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இறைவனின் ஆசியை பெறுகின்றார்கள். யாருக்கெல்லாம் திருச்செந்தூர் சென்று அவர்கள் பிரார்த்தனையை நிறைவேற்ற முடியவில்லையோ அவர்கள் இங்கே வருகின்றார்கள். செந்தில் ஆண்டவன் அருள் கொடுக்கும் இந்த தலத்தில் ஹரிஹர சுதனுக்கும் இடமுண்டு. பூதநாயகனாக ஏழை பங்காளனாக இங்கே ஐயப்ப சுவாமியும் அருள் புரிகின்றார். நிறைவாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனஞ்செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சர ர ரிகண பவ ச ரி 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 வன பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரஹண வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன்றியும் தனியொளியோவும் குண்டலியான் சிவன் குகன்றினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஆறு முகமும் அணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும்.
பக்தர்கள் இங்கே தமிழ் அழகனை வணங்கி வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த அடியார் கூட்டத்தோடு நாமும் ஒருவராக இந்த அழகனை மானசீகமாக வணங்குவோம். கையில் வேலாயுதமும் வெற்றி கொடியும் கொண்டு விபூதியின் அலங்காரத்தோடு எழிலாக முருகப்பெருமான் நமக்கு காட்சியளிக்கின்றான். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என்மேல் அயன் கையெழுத்தே என்று இவனை வணங்க வேண்டும். நாம் படும் எல்லா துன்பங்களுக்கும் நம்முடைய தீ வினைகளே காரணம். முருகப்பெருமானின் திருவடிகளில் நம்முடைய தலையை வைத்தோம் என்றால் அவனுடைய திருவடிப்பட்டு அயன் கையெழுத்தானது அழிந்துவிடும். புதிதான நல்லதொரு வாழ்க்கையை முருகப்பெருமான் நமக்கு அருள் செய்யக்கூடியவன். இதை அழகாக அருணகிரியார் தன்னுடைய கந்தர் அலங்காரத்தில் குறிப்பிடுகின்றார். அப்பேற்பட்ட திருவடியை காணும் பேறு நமக்கு கிட்டியது. வெற்றிவேல் முருகனாக வரப்பிரசாதியாக பன்னிரு கை வள்ளலாக முருகப்பெருமான் இங்கே நின்ற கோலத்தில் சுப்பிரமணியனாக அருள் செய்கின்றார். அவருடைய திருமுக மண்டலத்தைக் கண்டாலே நம் துன்பங்கள் பொடிப்பொடியாகிவிடும். நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். செந்தில் ஆண்டவன் இருக்க பயமேன் என்று அவனுடைய திருவடி கமலங்களில் இருந்தோம் என்றால் இந்த பூவுலகில் நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்று இந்த வெற்றிவடி வேலனை கொண்டாடுவோம். அவன் அருளாலே பால்குடம் காவடி என்று இங்கே பக்தர்கள் அவனை நோக்கி வருகின்றார்கள். முருகனும் இன்முகத்தோடு கேட்ட வரத்தை அருளும் தயாளனாக வீற்றிருக்கின்றான். இவனை நாமும் வாழ்க்கையில் ஒருமுறையேனும் தரிசித்து நம்முடைய வேண்டுதலை விண்ணப்பித்து அவன் அருள் பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.